ஸோ இப்போ வந்து எனக்கு என்ன ஒரே ஒரு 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 என்னன்னா ஒரு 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 குழப்பம் இருக்கு ஐயா. என்ன குழப்பம்னா, அதாவது இந்த தேடல் இந்த விஷயங்கள் நிறையா பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு ஓட்டங்கள் இருக்கும். ஆக்சுவலாக ஒரு பொருள் தேடல் ஓட்டங்கள் இருக்கு. ஸோ இந்த வயசுல வந்து பொருள் தேடல் ஓட்டங்கள் இருக்கணும். ஸோ இப்போ என்னோட ஒரு குடும்ப நிலைக்கு வந்து நான் பயங்கரமாக வந்து பொருள் தேடி ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கேன். பட் இந்த விஷயங்கள் ஐயாவோட இது ப்ளஸ் நான் வந்து இந்த நிறையா விஷயங்கள் பார்க்கறது இல்லை, இப்போ இந்த புத்தகங்கள் படிக்கிறது, அதுலேருந்து என்ன ஒரு பொருள் தேடல் வந்து ஓகே இந்த உலகத்தில் ஓகே பொருள் தேடல்ங்கிறது ஒரு இவ்வளோதான், அதையும் தாண்டி சில தேடல்கள் இருக்கு. அந்த தேடல்கள் வந்து இந்த ஓட்டத்தை வந்து கொஞ்சம் வேகம் குறைச்ச மாதிரி எனக்கு தெரியுதுங்க. அதை கடந்த 2 வருடங்கள் 3 வருடங்களை நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பொருள் தேடிய ஓட்டத்தோட வேகத்துக்கும் இப்போ என்னோட ஓட்டத்துக்கும் கொஞ்சம் வந்து வித்தியாசம் தெரியுதுங்க ஐயா. அந்த வித்தியாசம் ஓகே நல்லது தானா? ஏன்னா இன்னமும் வந்து நான் அந்த பொருள் தேடல் வந்து இன்னும் எனக்கு முடியலை. இன்னமும் வந்து அந்த குடும்பத்துக்கு தேவையான சில விஷயங்களை வந்து நான் பண்ண வேண்டியது இருக்கு. பட் இருந்தும் வந்து நான் ஏதோ வேகத்தை குறைச்ச மாதிரி எனக்கு தெரியுது. அது ஓகே தானா? இல்லை அதுலேயே நம்ம போகலாமா? இல்லை இன்னும் இல்லை அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதில் வாங்க, இல்லை அதுலேயும் அந்த வேகத்தை குறைச்சாலும் பரவாயில்ல, அதையும் தாண்டி பல தேடல்கள் இருக்கு அப்படின்னு எனக்கு அதில் ஒரு குழப்பம் இருக்கு. நான் கரெக்டாக சொன்னேனான்னு தெரியல என்னோட குழப்பத்தை.
மனித வாழ்க்கையில திருவள்ளுவர் சொல்றார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகில்லை. இங்கே நிறைய பொருள் இந்த உலகமே ஒன்று தான். அங்கே அருள் இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? ஒன்றுமே பண்ண யூஸ் ஆகாது போயிடுவார். அதனால் அவர் என்ன சொல்றாருன்னா, பொருளும் வேணும், இந்த உலகத்தில் வாழறதுக்கு பொருள் வேணும், அந்த உலகத்தில் வாழறதுக்கு இறைவனுடைய அருள் வேணுன்றார். அதனால் ரெண்டையும் தேடி ஆகணும். ஒரு மனுஷன் பிறக்கிறான், பிறந்த உடனே தேடல் ஆரம்பிக்குது. எப்போ தேடுறான் அப்படின்னா, அவன் பிறந்த உடனே தாயை தேடுறான். ஏன்? பசிக்கு பால் கொடுத்து. அந்த தாய் பசிக்கு பால் கொடுத்த உடனே அடுத்தது கோபத்தை தேடுறான். அதுக்கு நினைக்கும் போது அவன் கிடைக்கலன்றதுனால அது கோபம் வருது. அதுக்கப்புறமா அதை தேடுறான், ஒரு படிப்பை தேடுறான். அதுக்கப்புறமா படிப்பு கிடைக்குது, ஒரு தொழிலை தேடுறான். ஒரு தொழில் கிடைக்குது, தொழிலை தேடணுன்னு ஒரு மனைவியை தேடுறான். மனைவியை தேடணுன்னு மக்களை தேடுறான். மக்களை தேடணுன்னு கதையே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் இவன் இருக்கிறது இல்லை இந்த உலகத்தில். இதுவா வாழ்வு அப்படின்னா இது இல்லை வாழ்வு. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், ஒரு கையில் இறைவனை பிடிங்க, ஒரு கையில் குடும்பத்தை பிடிங்க, ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி ஈக்குவலாக போங்க. அது ஒரு நாளைக்கு குடும்பம் வெளியே விடும், எல்லாரையும் விடும். நம்ம தாய் தப்பனை நம்ம விட்டு இல்லையா, நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை விட்டுற மாட்டாங்களா? அப்படியே எல்லாரையும் விடும். விடும்போது ரெண்டு கையில் இறைவனை பிடிங்க. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் இருக்கிற வரைக்கும் மனிதனுக்கு மரியாதை ஜாஸ்தி. உடலில் பலமும் பாக்கெட்டில் பணமும் போச்சுன்னா 10 பைசாவுக்கு போகிற நாய் கூட திரும்பி பார்த்து வச்சுட்டு போயிடும். அப்படிப்பட்ட உலகம் இது. அப்படி அப்படிப்பட்ட உலகத்துல நீ ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ கடைசி காலத்துல உனக்கு யார் வருவானா? இறைவனை தவிர வேற எந்த உறவுகளும் வராது. அதனால தான் நான் ஆரம்பத்திலேருந்தே இறைவனை ஒரு கையில பிடிங்கன்றோம். இறைவனை ஒரு கையில பிடிச்சிட்டிங்கன்னா கடைசி காலத்துல உங்களுக்கு பாக்கெட்ல பணமும் போய் உடல்ல பலமும் போகும்போது உங்களுக்கு தோன்ற நினைவு என்ன? இனி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நம்மளை யார் காப்பாற்ற போறோம் அப்படின்ற எண்ணம் தான் உனக்கு வரும். ஆனா இந்த பாதையில போறவனுக்கு என்ன தோணும்? யாரும் தேவையில்லை, கடவுள் இருக்கிறான் என்ன காப்பாற்றுறதுன்ற தைரியம் வரும். அந்த தைரியம் தேவைன்னா இந்த பாதையில நீ பயணம் பண்ணி தான் ஆகணும். அதனால ஒவ்வொரு மனிதனும் தேடல் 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 தேடல். என்ன தேடன நீ, என்ன சாதிச்ச நீ இந்த உலகத்தை தேடி? உனக்கு முன்னாடி எத்தனை கோடி இங்க சாதிச்சான், எத்தனை பேர் தேடனான், எதை தேடி என்ன பண்ணான்? ஒரு 2200 வருஷத்துக்குள்ள கணக்கு போட்டு பாரு. எத்தனை ராஜாக்கள் வந்தான், எத்தனை மந்திரிகள் வந்தான், எத்தனை பணக்காரர்கள் வந்தான், எத்தனை அறிவாளிகள் வந்தான். யார் பேரையாவது பேசுறோமா? ஆனால் ஒரு பொடி சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ராத்திரிக்கு பிச்சை எடுத்து சாப்பிட்டவனுடைய மகான்களை பத்தி தான் இங்க பேசின்னு இருக்கிறோம். ஏன் சொன்னா எதுவுமே நிலையற்றது அறிவை தவிர, ஆண்டவனை தவிர. அறிவும் ஆண்டவனும் தான் நிலையான பொருள் இந்த உலகத்துல. மற்ற நீ சம்பாதிக்கிற பொருள்லாம் நிலையான பொருள் இல்லை. இன்னைக்கு உனக்கு அம்மா எது, நேற்று இன்னொருத்தருக்கு அம்மா அது, அடுத்த பிரிவில் வேற ஒருத்தருக்கு அம்மாவாக போகுது. ஆனால் வாழும்போது அடையாள பொருளாக இருக்கிறது அதுதான். அந்த அடையாள பொருளை அன்போடு அரவணைச்சு போங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க, கடவுளை தேடுங்க. கடவுளை தேடாத வாழற மனிதன் அவன் மிருகத்துக்கு சமந்தான். ஏன்னா மனிதனை தவிர கடவுள்ன்றது வேற உருவத்துக்கு தெரியாது. அதனால அந்த கடவுளை தேடணும்னா மனிதனால மட்டும்தான் முடியும். அப்படி மனிதனை தேடாதவன் அவன் மிருகம் மாறி, மனித உருவம் இருக்கலாம், ஆனா குணங்கள் மிருகமா மாறிடுவான். மனிதனா வாழ பழகுங்க, அதுக்கு பழக்கம் பண்ணிக்கங்க, அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது.
நன்றியா.
கரோனா டைமில் எனக்கு எப்படி அந்த 4 டைம் போகிறதுன்னு தெரியாமல் இருந்துச்சு. உங்கள் வீடியோ பார்க்க பார்க்க தமாஷாவாக தான் பார்த்தேன், தமாஷாவாக தான் பார்த்தேன். அப்புறம் அந்த இது பார்க்க காட்டி எனக்கு இதே போகாது. இப்போ ஒரு நைட்டு கொஞ்ச நேரம்னா பார்க்க காட்டி எனக்கு இதே வராது. அவ்வளோ ஒரு இது எனக்கு இருக்குது. இப்போ நாங்கள் 3 பேர் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். 3 பேர் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களை பார்க்குறோம், உங்கள் இது கேட்குறோம்.
இவங்க தான் பெங்களூர் தான்.
ஆனால் அந்த கரோனா டைம் எனக்கு என்ன பண்ணுறது எது வந்து உங்கள் பேச்சு தான் எனக்கு ரொம்ப பலம் கொடுத்துச்சு. உங்களோட ஒரு இதோ எனக்கு ரொம்ப ஆத்மா இது கொடுத்துச்சு ஐயா.
ஒரு மனிதன் வந்து ஒரே மாதிரி நிலையில வாழ முடியாது. ஒரு நேரம் பலமானவனா மாறிடுவான், ஒரு நேரம் பலவீனமானவன் ஆயிடுவான். ஆனா அந்த பலமானவனாக இருக்கிறதும் பலவீனமாக இருக்கிறதுக்கும் காரணம் அவனுடைய மனசுல ஏற்படுற எண்ணங்கள் தான். ஆனா மனிதன் பலமா இருந்தால்தான் ஒவ்வொரு செயலையுமே செய்ய முடியும். மனிதன் பலவீனம் அடையும் போது அது தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், குருவா இருக்கலாம். யாரா வேணாலும் இருந்து அவனுக்கு தைரியத்தை ஊட்டி நம்பிக்கையை ஊட்டி அவன் வெற்றி அடைய செய்ய வைக்க வேண்டியது மனிதனுடைய கடமை. அது அதை தான் நான் செய்துன்னு இருக்கிறேன்.
வேண்டுதல் வேண்டுதல் சொல்றாங்க. அந்த வேண்டுதல் சாமி கிட்ட வேண்டுறோம், பெரியவங்க கிட்ட வேண்டுறோன்றாங்க.
வேண்டுதல்.
அந்த வேண்டுதல்னா என்ன? சரிங்களா ஐயா?
அப்புறம் அடுத்தது ஒன்று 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 ஒன்றே ஒன்று சொல்றிய.
அப்புறம் வந்து தன்னை வருத்திக்கிட்டு வேண்டாம்.
வேண்டுதல் வேண்டாமை ரெண்டு இல்லை, ஒன்று மட்டும் சொல்றிய.
எனக்கு எனக்கு
வேண்டுதல்னா குடு சாமி நான் பிச்சை எடுக்கிறேன்றது.
அப்படி வேண்டுதல் கூட தன்னை வருத்திக்கிட்டு இறைவன் கிட்ட வேண்டுறது, கடவுள் பேசுறது.
தன்னை எதை வருத்த முடியும்?
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நிறைய டிவியில இல்லை நிறைய கோவிலுக்கு தேங்காவை கூட தலையில உடைச்சிலாம் கூட பரிகாரம்லாம் பண்றாங்க வேண்டுதல்.
மூடத்தனத்தெல்லாம் நம்ம பேசக்கூடாது. முட்டாள்தனத்தை பற்றி நமக்கு எதுக்கு? கல்லுன்னு ஒன்று இருக்குது, அதில் உடச்சா உடைய போகுது. அது ஏன் ஊரா தலையில் ஓடினா மண்டியை ஓடிக்கணும்?
அப்படி ஒரு
இது முட்டாள்தானோ மூடத்தானோ? இது எதுக்கு நம்ம பேசிக்கணும்? அறிவுபூர்வமாக இருந்தா கேளுங்க, அறிவுபூர்வமாக இருந்தா பதில் சொல்லுங்க.
என்னோட கேள்வி என்னக்கா, இந்த மாதிரி அவங்களோட வேண்டுதலுக்கும் குணத்துக்கும் சம்மந்தம் இருக்கு.
நிறைய சம்மந்தப்பட்டிருக்குது. எவன் தலையில ஓடிக்கிறான்னா அவன் 3 ஆடு அறுத்திருப்பான். அப்ப அவன் சாப்பிட்டது தான் அவன் தலையில ஓடிக்க சொல்லுது இல்லையா? சாந்தமான பொருளை சாப்பிட்றோம், இன்னொருத்தன் தலையில போய் ஓடிப்பானே. அப்போ அதனால தான் 3 விஷயம் சொல்லியிருக்குது. சாத்வீகம், தாமசம், ராஜசம் அப்படின்னு 3 விஷயத்த சொல்லிக்குது. அப்போ ராஜசம் அப்படின்னும் போது அவனுக்கு என்ன தோணுது? எல்லாம் என்னால் பண்ண முடியும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்ற ஆணவம் வருது இல்லை.
ஆணவம்.
அதனால சும்மா ஒரு அப்பாவி தலையில் சாமின்னு போட்டு தலையை உடச்சி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிடுறான். நான் ஒரு வீடியோவில் கூட சொன்னேன், இந்த நெருப்பு மெரிப்பாங்க இல்லை, அந்த நெருப்பு மெரிக்கிறதுக்கு கொளுத்தி கட்டையை கொளுத்தி பரப்பி வச்சுருப்பாங்க.
ஆமா
இவன் எல்லைக்கு போயிட்டு அந்த நெருப்பில் சாமி அலங்காரம் பண்ணியிருக்கோம் எதிரும், அதை நெருப்பில் இறங்கி போவான். இறங்கி போகும்போது அது நெருப்பாக இருந்தால் அந்த உணர்வுல அவன் போயிடுவான். அது ஒரு உணர்வு, மறுத்து போன உணர்வு.
ஆமா
இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துப்போம், அப்படியே எதையோ ஒன்று யோசிப்போம், யார் போனால் யார் வந்தான்னு கூட தெரியாது. சில நேரத்தில் பார்த்தோம்னா எறும்பு ஊர்னா கூட தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போது அது தன்னை மறந்த நிலை. ஆனால் விழிப்பில் தான் உட்காந்துங்கிறான். அது மாதிரி இந்த நெருப்பில் இறங்குறது தன்னை மறந்த நிலை, கடவுளினுடைய பக்தியில் இறங்குறான். அப்போ அது கால் சூடாமல் போயிடும். அங்கே எவனா ஆகாது வந்து ஒரு அரை கிலோ சர்க்கரை வாங்கி அப்படி தூவி விட்டுருந்தான்னா அவன் காலெல்லாம் உள்ள பேர் கொப்பளமாயிடும் இல்லையா?
கண்.
ஒட்டிக்கும் நெருப்பு. அப்போ இது தேவையா? கடவுள்ன்றது நெஞ்சில வைக்கணும், காலில் வச்சக்கூடாது. கடவுள் என்றதை அறிவுல வைக்கணும், காலில் வச்சக்கூடாது.
அப்போ குணத்துக்கு சம்மந்தம் உண்டு வேண்டுதலுக்கும்.
கண்டிப்பா எந்த நீ குணமா வாழறியோ அந்த குணமான செயல் தான் செய்வேன்.
இப்போ சாத்விக குணம் இருக்கவங்க அவங்களால முடிஞ்ச எளிமையான பரிகாரம்.
ஏன்னா நன்மை செய்வாங்க, எளிமையான பக்தியை பண்ணுவாங்க. அதோட அவங்க யாரை கட்டின்னு போயிடுவாங்க. அவங்க போய் இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க.
இந்த ராஜச பக்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களையும் வருத்திப்பாங்க, அடுத்தவனையும் வருத்த வச்சிருவாங்க. ஆனால் கடவுள் வந்து எப்பவுமே யாரையுமே வருத்திக்க சொல்லலை. எண்ணத்தை மட்டும் இறைவன் மீது செலுத்துறான்றான். ஆனா அதை செலுத்துறது கிடையாது. அந்த ஒரு நாள் தேங்காய் அடிக்கிறது, இதை அடிக்கிறது, மறுநாள் போய் பட்டை அடிக்கிறது இல்லையா? மறுநாள் என்ன அடிக்கிறான்? அப்படியே அங்கேருந்து இறங்கணும்னு பாட்டில் கடை தான். அப்புறம் எங்கடா அங்கே சாமி வரும்?
அப்புறம் ஒரு அம்மா கிட்ட இப்போ கூட பேசிட்டு இருந்தீங்க, மனசை பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
அப்போ அவங்க நீங்க பேசும்போது ஒரு ஒரு கேள்வி எனக்கும் வந்தது.
சரி.
அது என்னன்னாக்கா, மனசு நம்ம ஆன்மாவுக்கும் மனசு உடல் இது மூன்றுக்கும் சம்மந்தம் இருக்கு ஐயா. நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
ஏம்மா
நானும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா? என் உடலும் என் ஆன்மாவும் ஒண்ணுங்களா?
நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடலும் உன் ஆன்மாவும் இல்லை இல்லை, நீ நினச்சின்னு இருக்கிறது நீ உன் உடம்பும் நீயும் ஒன்றுன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க.
எண்ணம் வேற, மனசு வேற. ஆமா.
ஆனால் உடம்பும் நீயும் ஒன்றும் இல்லை, உன் மனசும் நீயும் ஒன்று
ம். ம். அப்ப என் ஆன்மாவும் உடம்பு ஒண்ணு இல்லை,
இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மா மனசோட மனசு ஆன்மாவோட போய் சேரும்போது ஆன்மா தான் நான். அங்கே மனசு இல்லை, உடம்பும் இல்லை, மனசும் இல்லை.
உடம்பு இல்லை. ம்.
அப்போ நானுன்றது மட்டுங்குது. நானுன்றதுன்னா அது பேரொலியாக இருக்குது. அது என்ன நிலையில் இருக்குதுன்னா கடவுள் நிலையில் இருக்குது, மனுஷன் நிலையில இல்லை. திருப்பி அதுலேருந்து மனசு பிரிஞ்சு வந்துச்சுன்னு சொன்னால் மனுஷனாக மாறி போனால் மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல் செய்கிறான்.
ஐயா, 2 மாசம் முன்னாடி நம்ம பேசும்போது நம்ம தலை தான் கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
நீ கிரிவலம் போக வேண்டாம், உனக்குள்ள இருக்க அந்த ஜோதியை மேலே பாரு அப்படின்ட்டு. அப்படி அவங்க இதே வந்து ஐயப்பமார்கள் ஜோதியை பார்க்கறதுக்காக அவங்க அப்படிலாம் போறாங்க. அப்போ நம்ம பார்க்குற ஜோதி தலை மேல இருக்கு. அப்போ மேல ஜோதி இருக்குனாக்கா நமக்கு மேல இருக்க ஜோதி மேல இருக்கு.
ஜோதின்ற பொருளுமா மனுஷனுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும்.
ம்.
அவனை உடலை விட்டு ஜோதி வெளியேறுச்சுன்னா அவன் இருக்க மாட்டான் பூமியில, படுக்கையில தான் கிடப்பான். அப்போ மனுஷனுக்கு உயிர் என்னவாகுது, மனம் என்னவாகுது, ஆன்மா என்னவா இருக்குதுன்னா ஒளியும் ஓசையுமாகுது.
ம்.
இப்போ ஒரு ஆஸ்பத்திரியில் ஒருத்தன் இதில் படுத்துன்னு இருப்பான், கோமா ஸ்டேஜில்.
ம்.
ஆனால் உயிர் இருக்குது, சாகலை. ஆனால் அவனை என்ன சொல்றாங்க? மூளைச்சாவு இல்லையா?
மூளைச்சல்,
மூளைச்சாவுன்றது என்னது? அப்போ சாவுன்றது என்னது அப்படின்னு பார்க்கணும் நம்ம.
மனமற்ற நிலை.
மனசுன்றது தனியாக ஒரு பொருள். அது எண்ணம் மூச்சோட எண்ணம் கலந்த பொருள் மனசு. இந்த எண்ணமும் மூச்சும் போய் ஆன்மாவோட இணைஞ்சதுன்னா ஆன்ம தரிசனம் அது. ஆனால் அந்த ஆன்மா எங்கே இருக்குதுன்னா மனுஷனுடைய மூளைக்கு மேலே இருக்குது.
கபாலம்க்கு மேல சொல் மேல.
கபாலத்துக்கு மேலே இல்லை, மூளைக்கு மேலே கபாலத்துக்கு பிரணவ மேடுன்னு பேர் அதுக்கு இல்லையா?
ஆ. ம்.
அதில் இருக்குது. இப்போ ஆடு இருக்குது இல்லை, அதனுடைய ஓடு தலை ஓடை உடச்சி பார்த்தீங்கன்னா மாதுளம் தோல் உரிச்சுக்கிறியா?
ம். ஆ, உடைச்சிருக்கேன்.
அது எப்படி மேடு மேடு பள்ளம் பள்ளமாக இருக்குது.
மேல், ஆமா.
உன் தலை அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
மாதுளம் ஓடு மாதிரி தான் மனுஷனுடைய தலை.
தலை.
அப்போ அதில் அந்த மூளைக்கும் அந்த ஓட்டுக்கும் இடையில ஆன்மா இயங்குது.
ஆன்மா. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த வழியா தான் ஆன்மா அந்த உச்சி.
அதனால தான் அந்த உச்சி மட்டும் கொல கொலன்னு இருக்குது பிறக்கிறதுக்கு முன்ன.
இருக்கு. பிறக்கும்.
பிறந்த பிறகு அப்புறம் கெட்டியாக வருது.
ம்.
அப்போது அந்த குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் ஆடிக்கினே இருக்கும்
ஆமா, ஒரு 3 மாசத்துக்கு இருக்கும்.
இல்லையா? அப்போ அங்கே தான் ஏக்கம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லை?
ஆமா.
ஆனால் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம தான் அவ்வளோ தூரம் யோசிக்கிறதே கிடையாது. என்ன குழந்தைய தூக்கி போய் இது கருவாடு பற்ற மாதிரில பற்றிடுறோம்.
அப்புறம்
அதனால் மனம் போய் ஆன்மாவோட சேரும்போது நான் என்ற பொருள், மனம் வந்து ஆன்மாவோட இருந்து பிரிஞ்சிருந்தா மனுஷன்ற பொருள். இப்படி ரெண்டு வகையாக மாறுபட்டுடும்.
அப்புறம் ஐயா, இப்போ நம்ம கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆமாம்
வர 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க, சரிங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தலை தான் கோபுரம் அப்படின்ற போது மனிதனுக்கும் கும்பாபிஷேகம் இருக்கா ஐயா? அது ஞான வழியில இருக்கா?
இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க?
அது மேல வந்து ஆகாய கலசம் வச்சு தண்ணி வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, நவதானியம் வைக்கிறாங்க, தர்ப வைக்கிறாங்க.
தண்ணி கலசம் வச்சு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியினுடைய இது கலசத்தினுடைய நிறம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கலர்ல இருக்கும். தங்க நிறம், தங்க நிறம்.
தங்க நிறமாக இருக்கும்.
ம். ஐம்பொண்ணு.
ஐம்பொண்ணுக்கிட்ட எந்த பொண்ணானா இருக்கட்டும், தங்க நிறமாக இருக்குது.
தங்க நிறம். ம்.
அதே மாதிரி 12 வருஷம் யோகத்தில் சீரான யோகம் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு இது அமிர்தம் சுரக்கும். அப்போ அமிர்தம் சுரக்கும் போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கலசம் மாதிரியே நிற்கும், தங்கம் மாதிரியே நிற்கும் அவன் தலைக்கும் ஆகாயத்துக்கும்.
இருக்கும்.
இது அனுபவிச்சால்தான் தெரியுமே தவிர சொன்னா புரியாது
உண்மை.
இல்லையா? அந்த மாதிரி நிற்கிறதுக்கு கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் தான் இங்கே ஊற்றுறதுக்கு பதில் தான் அங்கே ஊற்றி அடையாளம் காட்டுறது.
அங்க
அதனால தான் சொன்னார் சிவாய்க்கரு, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரர் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம். அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, அதுதான்டா ஞானம் அப்படின்ட்டான் இல்லையா?
ஞானம்.
ஆனால் அந்த அளவுக்கு இந்த மனுஷனுடைய மனம் இடம் கொடுக்க மாட்டேந்த. இங்கே எல்லாத்தையும் கேட்டுக்கிறான், வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கட்டத்துக்கிறான்.
அப்பெல்லாம் யாரும் கட்டையெல்லாம் எடுக்கிறது இல்லையா?
இங்கே எவ்வளோ வீட்டில் சொல்லுவானே, இப்போ மீசையை கீசையை வச்சுன்னு வந்து வெளியே சொல்லுவானே, அப்படி இல்லைம்மா.
நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து லேடிஸ் தான் டாமினேட் பண்ற மாதிரி ஆனா நிறைய லேடிஸ் வந்து கஷ்டப்படுறாங்க ஐயா.
ஆஹா, லேடிஸ் கஷ்டப்படலன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குது.
சார் ஐயா அவங்க நினைச்சா எப்ப வேணா எங்க வேணா போகலாம். ஆனா நமக்கு அந்த மாதிரி இல்லை, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
அதாம்மா, லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குதும்மா. வீட்டுக்காரர் ராத்திரி உன்னை ஒன்று போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோ, காலையில் தூங்கி எப்போ வெடியோன்னு பார்த்து நிற்பேன். வெடிஞ்ச ஒன்று இருந்தாலும் ராத்திரி வந்து குச்சி தச்சிட்டான் என்ன, தெரு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துடுவான்.
ம்.
ஆனால் அது வந்து சொல்லும் போது, பொம்பளைங்க சொல்லும் போது ஒரு கௌரவமாக தெரியும், எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டான் மானத்தை எடுத்துட்டேன் அப்படின்னுவான். ஆனால் இவன் என்ன பண்றான், மீச கீச முடிக்கின்னு உள்ள உதப்பட்ட விட வெளியே வந்து சொல்ல மாட்டேன்றான்.
ஐயா அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஐயா அதெல்லாம் வந்து 70s 80s முடிஞ்சிச்சு ஐயா. இதெல்லாம் வந்து இப்ப அந்த மாதிரி நடக்கிறது இல்லையா.
அதனால அந்த மாதிரியான அது இங்கே எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க.
பிளாட்ல இருக்கிறதால எது வந்தாலும் பிளாட்டுக்குள்ளே முடிஞ்சிருது.
அங்கே வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்க பழைய நிலைக்கு போயிடும்போது இங்கே கேட்ட எல்லாமே மறதி ஆகிடும். அவங்க அதில் நிற்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் உட்காந்து கேட்குறாங்கன்னா இதில் யாரோ ஒரு 10 பேர் கரெக்டாக இருப்பாங்க. மீதி பேரெல்லாம் அவங்க குடும்ப சூழல், அவங்க வறுமை, அவங்க தொழில், இந்த மாதிரி பல விதங்களில் அவங்க பாழாக போயிடுறாங்க. அதனால் அவங்க கரெக்டாக அதை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அந்த நிலையை எட்ட முடியல, எல்லாராலையும் எட்ட முடியல. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் மலேசியாவிலேருந்து அந்த உபதேசம் வாங்கினார். அவர் உபதேசம் வாங்கி 3 மாதம்தான் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் பண்ணுறாரு. 4 மணி நேரம் பண்ணும்போது மலேசியாவில் பல கோடி ரூபாய் அங்கே போட்டுட்டு இருக்கிறாரு. அது வரல. ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ 4 மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வருத்தம், வரலன்னா போட்ட சாமின்றார். இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நானும் அப்படிதான் ஐயா இருக்கேன். திட்டினா திட்டு, திட்டா கட்டி போ, பேசினா பேசு, பேச கட்டி போ.
உன்னால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன்.